Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் குக்கரில் வந்து ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு மதியத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கேரட்டு ரெண்டு கேரட், பீன்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், தக்காளி ரெண்டு, பெரிய வெங்காயம் மூணு, புதினா என்கிட்ட இல்லை, கொத்தமல்லி மட்டும்தான் இருந்தது, இஞ்சி பூண்டு விழுந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்து தேவையான அளவு எண்ணெய் வந்து ஊற்றிட்டு எண்ணெய் லைட்டாக சூடானதும் அதை தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, கல்பாசி பூ, அப்புறம் வந்து ஸ்டார் பூ, பிரியாணி இலை, இது எல்லாம் தேவையான அளவு தேவைக்கேற்ப எடுத்து அதை வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் லைட்டாக அது பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிடணும். மூணு பச்சை மிளகாய் தான் நான் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் போட்டு அடுத்து வெங்காயம் வந்து தூவி விட்டுறலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் லைட்டாக வர்ற வரைக்கும் வணங்க விடணும். அந்த வெங்காயம் வணங்கணும் சீக்கிரம்னா லைட்டாக உப்பு சேர்த்தோம்னாக்க கொஞ்சம் சீக்கிரம் வந்து அந்த கலர் வந்துடும், வணங்கிடும். அது வரைக்கும் வெங்காயம் வந்து ஃப்ளேமில் வெந்துகிட்டே இருக்கணும். இப்போது வந்து ஓரளவுக்கு அந்த கலர் வந்துருச்சு. நான் வந்து தக்காளி வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி வந்து நைஸாக கட் பண்ணாதான் நமக்கு சீக்கிரம் வந்து வேகும். இப்போவும் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறதுனா நம்ம சேர்த்துக்கலாம் சீக்கிரம் வேகிறதுக்கு. தக்காளியும் கொஞ்சம் நல்லா குழஞ்சி வெந்ததும் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிடணும். அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுறலாம். லைட்டாக கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணங்கினதும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வ வணங்கினாலே போதும். அதன் பிறகு வெஜிடபிள்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கு கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் காமிக்க மறந்துட்டேன் வீடியோவில். உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாலாம் தேவையான அளவு இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொஞ்சம், இப்போ வந்து மல்லித்தூள் ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா வந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வர்ற அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. காரம் தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூனோ டேபிள் ஸ்பூனோ அவங்க ஸ்பைஸியாக தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், நான் சேர்த்துக்கலை. மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொத்தமல்லி தலையும் நான் போட்டு எல்லாம் ஒன்றா நல்லா வந்து ஒன்று சேர்ந்தாப்புல கிளறி விடணும். புதினா தழை இல்லை, அதனால தான் நான் சேர்க்கலை. கொஞ்சமாக அந்த சோயா பன் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சு அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு மூணு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். நார்மல் பொன்னி ரைஸ் தான். ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ரைஸையும் அது கூட ஆட் பண்ணிவிட்டு மூணு டம்ளருக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து கரெக்டான பதத்தில் வெந்துடும், அதனால் அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி.
கரெக்டாக ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டு உப்பெல்லாம் தேவையான அளவு போட்டு, உப்பு வந்து லைட்டாக கரிக்கிற பதத்துக்கு இருக்கணும் நம்ம குடிச்சு பார்க்கும்போது அந்த தண்ணியை. விசில் வந்து ரெண்டு விசில் விட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி ரெண்டு ரெண்டு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணேன். கரெக்டாக பொல பொலன்னு நல்லா வெந்திருந்தது. ஏன்னா ஒரு டைம் வந்து மூணு விசில் விட்டுருந்தோம், கொஞ்சம் குழஞ்ச மாதிரி போயிடுச்சு. அதனால வந்து நான் ரெண்டு விசில் விட்டுட்டு ஒரு அந்த விசில் அடங்குற வரைக்கும் டென் மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணேன். கரெக்டாக இருந்தது எனக்கு வந்து பொல பொலன்னு உதிரியாக சூப்பராக நல்லா வந்திருந்தது, குழையலை, நல்லா இருந்தது. ஏன்னா இந்த ரைஸ் அது மாதிரி நம்ம எடுத்துக்கிற ஒரு ஒரு ரைஸ் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். நம்ம நார்மல் ரைஸ் வடிக்கும் போது இந்த ரைஸை சீக்கிரமாக வெந்துடும். அதனால தான் நான் வந்து ரெண்டு விசிலோட ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் டென் மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணேன். கொஞ்சமாக வந்து வெண்டைக்காய் முட்டை போட்டு பொரியல் பண்ணிக்கிட்டோம். ராஜ்மா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு கிரேவி டைப்பில் கொஞ்சம் பண்ணி அதையும் வந்து தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம். சளி பிடிச்சிருக்குன்றதுனால வெங்காய பச்சடி நான் வந்து ரெடி பண்ணலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.